Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். நான் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்னுடைய சகோதரனின் 80வது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்வதற்காக கல்லிடைக்குறிச்சி போயிருந்தேன். சடை உடையார் திருமண மண்டபத்தில் வச்சு மிகவும் அருமையாக அவரது பிறந்தநாள் விழா நடந்தது. அந்த மண்டபத்தில் ஒரு படம் வரைந்து அதுக்கு கதை போட்டிருந்தான். அது என்ன கதை அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லட்டுமா? அதாவது களக்காடு என்னும் ஊரிலிருந்து ஒரு வயதான பிராமண தந்தையும் அவரது மகளும் தங்கள் ஊரான ஆம்பூர் நோக்கி வருகிறார்கள். அவளை பேறுகாலத்துக்காக மகளை சொந்த ஊருக்கு அவர் அழைத்து வருகிறார் தந்தை. இதை ஒரு படம் போட்டிருந்தாங்க. அடுத்தது இருவரும் பாப்பான்குளத்திற்கு அருகில் வந்ததும் இடி மின்னலுடன் மழை பெய்தது. இருட்டி விட்டது. தந்தையும் பிரசவ வலியால் துயரப்படும் மகளும் திகைத்து நின்றனர். என்ன பண்ணுறது, ஐயோ என்னடா இது இப்போ இந்த சமயத்தில் பார்க்க இடி மின்னல்லாம் வந்துடுது அப்படின்னு நினச்சிட்டு திகைத்து நிற்கிறாங்க. பிரசவ வலியால் துடித்து கொண்டிருந்த மகள் மயங்கி விழுந்து விட்டாள். இருண்ட காட்டில் தனியாக நின்ற தந்தை அருகில் விளக்கு ஒளி தெரிந்த இடம் நோக்கி சென்று யாரையேனும் உதவிக்கு அழைத்து வரலாமா என்று அந்த விளக்க வெளிச்சத்தை நோக்கி போகிறார். அந்த சமயத்தில் இவர் பாட்டு போயிட்டார். அந்த சமயத்தில் நீண்ட ஜடமுடியோட ஒரு ஹரிஜன பெண் வடிவில் பெருமாள் வருகிறார். மயங்கி கிடக்கிற பெண்ணிற்கு தேவையான உதவிகள் செய்து பிரசவத்திற்கு உதவுகிறார். தயாபரனின் உதவியால் பிறந்த குழந்தை மற்ற குழந்தைகளை விட மாறுபாடாக மிகவும் ஒளிமயமாக விளங்கி கொண்டிருக்கிறது. குழந்தையையும் தாயையும் கண்ட அந்தணருக்கு அளவில்லா மகிழ்ச்சி. அங்கே தேடின்னு போனவரே திருப்பி வந்து பார்க்குற குழந்தை பிறந்துருது. அந்த குழந்தை பயங்கர ஒளிப்பிழம்பாக தெரிகிறது. இவருக்கு ஒரே ஆச்சரியம். அப்போது என்னடா இந்த மாதிரி நம்ம எல்லா சமயத்தில் எப்படி இவளுக்கு குழந்தை பிறந்திருக்கோம் அப்படின்லாம் பற்றி யோசிச்சுட்டு இருக்கார். அப்போ தான் வானத்திலிருந்து ஒரு அசிரீரி எழுந்தது. அந்தணரே, உமது மகளுக்கு பேறுகாலத்தில் உதவியது என் மனம் கோவில் கொண்டு எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சடைஉடையார் என்னும் யாமே ஆம். இன்று பிறந்த குழந்தைக்கு பிற்காலத்தில் 8 குழந்தைகள் பிறப்பார்கள். அவர்கள் 8 பிள்ளை கூட்டத்தார் என்று வழங்கி எம்மை வழிபடுவார்கள் என்று கூறி அசிரீரி மறைந்தது. அசிரீரி இந்த மாதிரி சொல்லிட்டு மறைந்து விட்டது. அப்போதுதான் அவருக்கு புரிந்தது, பரம்பொருளே மனித உரு தாங்கி வந்தது என்று. எங்கும் நிறைந்த பரம்பொருளை துதிக்க நினைத்து தன் கையில் உள்ள பிரஸ்தான அரிசியை அப்படியே படைத்து, அவர்கிட்ட இருந்து அதுதானே, ஊருக்கு போகிறதா இருந்தால் கண்டிப்பாக எல்லோரும் பிரஸ்தான அரிசி வச்சு தான் பழம் கொண்டு போவோம். அதனால் அதுவும் பிள்ளை பிற கூட்டின்னு போகும்போது கண்டிப்பாக அதெல்லாம் வச்சு தான் கூட்டின்னு போவோம். அந்த பிரஸ்தான அரிசியவே சுவாமிக்கு படைச்சு அப்படியே சுவாமியை வணங்குறார். அதுக்கப்புறம் இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் இறைவன் மீது நம்பிக்கை வைத்தால் அவர் எந்த ரூபத்திலாவது வந்து நம்மை காப்பாற்றுவார் என்பது புரிகிறதல்லவா? இன்று அவருடைய சந்ததியர் சடையுடையார் கோயிலையும் சடையுடையார் திருமண மண்டபத்தையும் நல்ல முறையில் நடத்தி வருகிறார்கள். அந்த மண்டபத்திலிருந்து படங்களை வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். வணக்கம்.